ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கணும்னா Tc Lotteryங்கிற ஒரு பெஸ்ட்டான கலர் ப்ரெடிக்ஷன் ஆப்லேருந்து ஸோ லைவாக வந்து ஒரு ட்ரேட் வந்து எடுத்து காமிக்க போகிறோம், சரிங்களா? அதுவும் உங்களுக்கு ஜஸ்ட்டு கலர்ஸை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள், அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆப்போட லிங்க்கும் ப்ளஸ் ஒரு டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அவங்க கொடுக்குற கால்ஸை வந்து மேக் பண்ணாலே போதும், நம்ம மணி வந்து ஜென்ரேட் பண்ணிடலாம், சரிங்களா? சரி, ஓகே, வாங்க லைவாக போவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான டைம் ஃப்ரேம் வந்து சூஸ் பண்ணிங்க. நான் வந்து 1 மினிட், 3 நிமிஷம், 5 நிமிஷம் இருக்குது. நான் வந்து ஒரு நிமிஷத்தை சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இங்கே பார்த்தா தெரியும் டைமிங் ஓடிக்கிட்டு இருக்குது. பீரியட் நம்பர் 607. இப்போ என்னன்னா நீங்கள் கலர்ஸ் மேலே வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். க்ரீனாக, வயலட்டாக இல்லை ரெட்டான்னு இருக்குது. உங்களுக்கு தேவையான கலர் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் டவுட்டாக இருந்தாலும் கீழே பிக் ஆர் ஸ்மால்னு இருக்குல்ல, நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா பிக்காக விழுந்திருக்கு அப்படின்னா ஸ்மால் விழுகிற சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்மாலை சூஸ் பண்ணிவிட்டு ஒரு 1500 ரூபாய் வந்து பெட்டிங் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கும், சரிங்களா? லாஸ்ட்டு 5 செகண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். 5, 4, 3, 2, 1, 0. ஓகே, டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம பீரியட் நம்பர் பார்த்தீங்கன்னா 607 கட்டியிருந்தோம் பாருங்கள், கரெக்டாக ஹிட் அடிச்சிருச்சு. 1500 ரூபா கட்டியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2940 ரூபா ப்ராஃபிட் வந்து மேக் ஆயிருக்கு. ஸோ இப்படி தான் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கான்செப்ட் என்னென்னா, ஸோ கண்டினியூவாக ஒரு கலராக வந்தாலும் கண்டினியூவாக ஒரு இதாக விழுந்தாலும் நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கண்டினியூவாக பிக்காக விழுந்திருக்கு, அதனால தான் நம்ம ஸ்மால்னு கட்டணும். இங்கே கலருக்குள்ளே கூட பாருங்கள், ரெட்டு, க்ரீனு, வயலட்டுன்னு சொல்லி மாறி மாறி வருது. ஸோ நம்ம ஒன்று கட்டணும், அதுக்கு ஆப்போசிட்டாக தான் விழுந்தாகும். ஸோ அதனால தான் அந்த அதில் சூஸ் பண்ணல. ஸோ பிக்காக ஸ்மாலாக வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். ஒன்று பிக்கு விழும், அப்படின்னா ஸ்மால் விழும். ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். ஸோ அதனால தான் ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்கேன். நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள். அப்படின்னா டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கங்க. அவங்க டைமிங் அன்றைக்கி போஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது இந்த பிக் வரும், இது ஸ்மால் வரும், இது கலர் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ப்ரெடிக்ட் பண்ணாலும் போதும், மணி வந்து ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த ஆப்பில் தான். இதில் டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.